வணக்கம்ப்பா. இந்த ஜலதோஷம், மூக்கடைப்பு, இந்த ஜ சைனஸ்னால் வந்து தலைவலி, இந்த மாதிரி வர்றவங்கெல்லாம் நீட்டு மஞ்சள், விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி ஒன்று எடுத்து வேப்பெண்ணெய்க்குள்ளே போட்டுறணும். போட்டு ஒரு ஒரு மணி நேரமாக ஊறட்டும் வேப்பெண்ணெய்க்குள்ளே. அதை எடுத்து விளக்க எரித்து அந்த விளக்குல வந்து இப்படி காட்டணும். காட்டினா அது பிடிச்சிக்கிட்டு எரியும். எரியும் போது நல்லா எரிஞ்சு கங்கல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியணும். அந்த மாதிரி எரிஞ்சு வரும்போது ஃபூன்னு ஊதுனோம்னா அமர்ந்து போயிடும். அதுலேருந்து புகை வரும். அந்த புகையை சுவாசிக்கணும் ரெண்டு மூக்குலையும். இப்படி ஒரு நாளைக்கு மூணு தடவை சுவாசிக்கலாம்ப்பா. அப்போ அந்த மூக்கடைப்பு விடும். அந்த புகை போய் உள்ளே இருக்க கிருமிகளையெல்லாம் அழித்து, சளின்னா கிருமி தானே, கெட்ட கிருமி தானே அந்த மாதிரி வர்றது, அதெல்லாம் அழித்து நம்மளுக்கு ஒரு ரிலீஃபு ரிலீஃப் கிடைக்கும். அதனால் நம்ம அந்த இது மஞ்சளை மோந்து பார்த்துட்டு திருப்பி அந்த வேப்பெண்ணெய்க்குள்ளேயே போட்டுறணும். அந்த மஞ்சள் பாட்டில் வேப்பெண்ணெயில் ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அதை எடுத்து நம்ம அப்பப்போ ஒரு நாளைக்கு மூணு தரம் அந்த மாதிரி உறிஞ்சி உறிஞ்சி ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க. அந்த சைனஸ்க்கான தலைவலி, அப்புறம் மூக்கடைப்பு, இந்த ஜலதோஷ பிரச்சனையெல்லாம் சரியாகும். ஆனால் நீங்கள் சூடான உணவுகள், சுடு தண்ணீர் தான் குடிக்கணும்ப்பா.